அங்காளம்மா பேர சொன்ன என் பண்ண ரத்தினமே. அது ஆளுதடி செய்கிறது என் பண்ண ரத்தினமே. பல்லாள பட்டணத்தை வாரிக்கொள்ள இட்டவளே. பல்லாள பட்டணத்தை வாரிக்கொள்ள இட்டவளே. அம்மா வாரிக்கொள்ள இட்டவளே. வந்து எனக்கு ஆறு மடி எங்க நேரத்தினமே. எந்த நல்வினைய தீரும் அடியன் பண்ண. அம்மா வந்து எனக்கு ஆறு மடி எங்க நேரத்தினமே. எந்த நல்வினைய தீரும் அடியன் பண்ண நேரத்தினமே. காளியோடு காளியோடு தெரு கூத்து ஆடி வந்தாயும். காளியோடு நீ தெரு கூத்து ஆடி வந்தாயும். பல்லவன தேவியால எங்க நேரத்தினமே. பல்வினைய தீரும் அடியன் பண்ண நேரத்தினமே. ஆதி வர சக்தியடி.
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போறேன் ஆமா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நானும் நான் உருகி போறேன் ஆமா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. படுத்தா பல நினைவு வாயெல்லாம் கண்ணீர், எடுத்து சொல்ல யாரு இருக்காங்க ராசாவே, எடுத்து சொல்ல யாரு இருக்காங்க? உனக்கிற உலகத்தில உனக்காக காத்திருந்து உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
ஓலக்கர ஓரத்தில உனக்காக கத்தி உன்னோடு நான் ஒன்னா சேரணும் என் மாமா.
ஏ அடடா அடடா அண்ணா.
புதல மக்களுக்கு மாதவ விளங்கு திரு வேதபுரணிய வருவாய். அங்கு மீதுலக்கியது வர்மநாதனுடன் நடி பதமாடி சவை தருவார். அம்மா ஆதிபராசக்தி அம்மா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா.
அம்மா
புதல மக்களை காரு மாதவ விளங்கு திரு வேதபுரணிய வருவாய். அங்கு மீதுலக்கியது வர்மநாதனுடன் நடித்த பாதமாடி சேவை தருவார். ஆதிபர சக்தி என்னும் தாயே, இந்த அண்டங்களை பெற்றவள் நீயே.
ஆதிபராசக்தி என்ன தாயே, இந்த அண்டங்களை பெற்றெடுத்த நீயே.
அம்மா ஆதிபர சக்தி என்னும் தாயே, இந்த அண்டங்களை பெற்றவள் நீயே.
ஆதிபராசக்தி தாயே, இந்த அண்டங்களை
உங்கள் ஆதியாக வந்ததார் வல்லலங்கண்டன் மகிட சுரணைய வெண்ணங்கண்ணைய, மகிட சுரணைய வெண்ணங்கண்ணைய. புலவர்கள் பற்றி சிவகாமி, இத போதனை செய்தவர் ராமசாமி.
புலவர்கள் போட்டு சிவகாமி, இது முதல்ல செய்தவர் ராமசாமி.
புலவர்கள் பற்றி சிவகாமி, இத போதனை செய்தவர் ராமசாமி.
புலவர்கள் போட்டு சாமி, இது போட்டு.
நீ பங்கமுடனே உலகில் எங்கு பிரகாசமுடன் சங்கீதமுடனே வருவாய், நல்ல எங்கிரமுடனே வருவாய். அறிவாக இருக்கணும், அறிவு இருக்கவனுக்கு
ஏய்
ஏ உனக்கு எங்க அறிவு வருதா?
புத்தி இருக்கா?
ஏ உனக்கு புத்தி இருந்தா?
பொம்பளை வரான்னு சொல்லி ஒதுங்கி போக வேண்டியதுண்டா.
ஆம்பளை வரவன்னு சொல்லி ஒதுங்கி போக வேண்டியதாண்டியே.
வாடி போட்டுன்னு பேசுறேன்
வாடா போடான்னு பேசுறப்பா இவன்.
நீ எதுக்கான எச்சல வாடி போட்டு நீ அங்கேயே கிடந்ததான் எச்சலை இழுத்துட்டு ஓட்டதான் தச்சலை அத்தி வச்சு ஆளாங்குச்சி பல்லுக்கு வருவியா அவசாரி பெத்த பிள்ளை சொல்லுக்கு வாடி போடி வாடி போட்டு பேசுற கேளு.
ஆ ஆ
உன் வயிற்றுக்கு என்னதான் சாப்பிட்றது தெரியல, அதான் அந்த மாதிரிலாம் பேசுற.
ஆ பீ தான் சாப்பிட்றான். ஆ
நீலாம் ஆணோடு பொண்ணோடு பிறக்கலையா, அக்கா தங்கச்சியோட பிறக்கடா அனாதி கழுத.
நீ ஒரு அண்ணன் தம்பி கூட பிறக்கலடியே தேவடியா?
ஏய் மாங்கா மரம் மேரி.
பொட்ட பையா பிச்சிரும் பிச்சு தொடப்ப கட்ட எடுத்துனா பிச்சிருண்டா பொட்ட பையா.
ஏய் ஆறு போட்ட பையன்.
நீ ஆம்பளை நீ பா.
ஏய் நான் ஒரிஜினல் ஆம்பளை. பின்னண்ணா நீ இப்ப பொட்டைன்னு சொல்றதா?
நீ வரைக்கும் ஆம்பளை.
நீ ஏன்னா அந்த பக்கம் வந்து பாரு, நான் ஆம்பளை பொம்பளைன்னு தெரியும்.
டே கால்பட்ட ஆறாப்பட்ட முள்ளிப்பட்ட புக்காப்பட்ட போடாத
ஏ காண்டே போட்டு காண்டே காண்டே போட்டு. அது அது ஆ
பொட்ட பையா. அம்மா ராசாத்தி ஐயருட்டு பாப்பாத்தி கொஞ்சம் ஒழுங்கா இருந்துக்க.
ஒழுங்கா இருக்கணுமா?
ஆமா
அடி மாங்கா மரம் மேரி மாங்கா பறிக்கான அடி தடி குடிக்க நீ தடி ருசி பார்க்கல மாமரத்து குயில மறந்துடாதே, ஈரான ஜோடி
ஏய் மா மாங்கா மரம் பேரு மாங்கா பறிக்கையில உட்கார்ந்து வருகவில்லை மாமரத்து குயில மறந்துடாத மயில.
மாமரத்து குயில மறந்துடாதே.
ஏ நிறுத்து நிறுத்துப்பா.
ஆ ஆ ஆ
அது மட்டுமா? எல்லாரும் பல்லு விளக்கு என்ன குச்சி?
ஆ ஒரு ஆளை குச்சி.
எல்லாரும் பல்லு விளக்கு ஆலங்குச்சி வேலங்குச்சி.
ஏ ஆ ஆ
ஏய் எல்லாரும் பல்லு விளக்கு ஆலங்குச்சி வேலங்குச்சி.
ஆ
என் ஜோடி பல்லு விளக்கு என்னோடைய தங்க.
பல்லு காட்டு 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 காட்டு. ஆறு பல்லு இழக்கிறதா அத
ஏய் தங்க குச்சி.
ஆறு கட்ட கேது. ஆணா இருந்தாலும் அறிவு இருக்கணும், பொண்ணா இருந்தாலும் புத்தி இருக்கணும்.
எல்லாம் குடிக்கிறது என்ன தண்ணி தெரியுமா?
ஆ
எல்லாரும் குடிக்கும் தண்ணி ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி.
எல்லாரும் குடிக்கு தண்ணி, ஆத்து தண்ணி, ஊத்து தண்ணி.
என் ஜோடி குடிக்கும் தண்ணி என்னுடைய கொய்யா தண்ணி.
நான் தான் வச்சுக்கிறேன்ட்ட வச்சுக்க, ஒன்ன மாதிரி ஆள்கிட்ட வச்சுடா காது, என்ன மாதிரி ஆள்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஏய் ஆனா ஆளுதான் சின்ன பையன். நான் எத்தனை கொலை பண்றேன்னு தெரியுமா?
ஐயா
அப்படியே சொல்லி விடுவேன்.
கொலை கூட செய்த நீ
ஆ
ஏன் நாங்களாம் என்ன?
பார்த்தா அப்படிதான் தெரியுது.
கொலை செஞ்சுக்கிறேன்.
ஏய்
கொலை செய்துட்டு வேலூர் ஜெயில கிடந்து வந்த மாதிரி தான் தெரியுது உன்னை பார்த்தா.
வேலூர் ஜெயிலுன்னு வந்தேன் நான். மெட்ராஸ் பொட்டரை அப்படிதான் நானு.
ஏய்
மெட்ராஸ்லேயே போட்டுரு.
ஐயோ மூச்சு விடாது இருக்கிறான் இவன்.
கொலை கொலை பண்ணிக்கிறானம்மா.
கொலை கொலை மொளை.
இது வரைக்கும் எத்தனை கொலை தான் பண்ணிருக்க?
ஆ மூணு மூணு.
3 கொலையா? யார் யார் தான் கொலை செய்தா?
ஏய் வாழை கொலை, தென்னங்கொலை, பனங்கொலை, மூணு கொலை.
நான் கூட யாரையும் கொலை வாழை கொலை வெட்டின கைது, தென்னை கொலை வெட்டின கைது, ஒரு பெரிய ஆளுது.
நான் அதே கொலை பண்ணேன். உன்னை சத்து நேரத்திலே பண்றோம் கொலை.
டேடே யாராவது ஏமாந்து இழிச்சு வாய் வருவா, அவகிட்ட வச்சுக்குவோம் ஆட்டம் பாட்டெல்லாம் ரூட்டெல்லாம்.
ஆ
ஏன்ட்ட வச்சுக்கிட்டுனாக்கா எதால அடிப்புன்னு தெரியாது.
நீ பொட்டிலே போட்ட எல்லாத்துக்கும் பெரிய பொட்டை நீ. தாய் தாய் கோத்து.
அதான் வானானு ஓரம் கழிச்சு கலக விட வேணும் இந்த மம்பள வேணும்.
ஐவடி பூனை கொடுத்து நீ கூப்பிடுறா எம்மா பேர் ஆளா இருப்பான்.
ஒரு பெண்ணாய் பிறந்தால் பிறக்கும் இடத்திற்கும் புகரும் இடத்திற்கும் பெருமை தேடி கொடுக்கணும்.
பிறந்தா
என்ன அப்படி பெருமை தேடி கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல பத்தினி பதிவிரதை.
பத்தினி பருவ
என்ன பிறந்த இடத்திற்கும் புகர இடத்திற்கும் பெருமையை தேடி கொடுக்கும்னா யார் மாதிரி வாழ்ந்தால் அப்படி பெருமை கிடைக்கும்?
யார் மாதிரி?
சீதையை மாதிரி வாழணும். கம்பரின் சீதை பார்த்தேன். கம்பராமாயணத்துல சீதை எப்படி வாழ்ந்தார்?
எப்படி?
கம்பரின் சீதை பார்த்தேன், கர்ணகி வடிவம் பார்த்தேன், செம்பனால் கோதை பார்த்தேன், தேவியான் ராதை பார்த்தேன், நம்பினால் இந்நாட்டு நரகத்து பெண்ணையும் பார்த்தேன்.
கம்பரன் சீதையை பார்த்தேன், கருணகி வடிவம் பார்த்தேன், ராதை பார்த்தேன்,
இரண்டு கொம்புதான் இல்லை மற்ற கோலங்கள் தீட்டியதை போல். இப்ப இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரெண்டு கொம்பு இல்லாத குறை.
தீட்டு. ஆமா, மீதி எல்லா வித்தையும் இருக்குது.
அக்காலத்தில் உள்ளவர்கள் சீதை மாறி வாழ்ந்தார்கள், கற்புக்கரசி கர்ணகி மாறி வாழ்ந்தார்கள், கற்புக்கரசி நலாங்கனி மாறி வாழ்ந்தார்கள்.
வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்கள்.
அப்ப மாதமும் மாறி பொழிஞ்சிச்சு, விளைவு இல்லாம சேமமா வந்துச்சு. இப்ப என்ன சொன்னா, நம்பினால் இந்நாட்டு நரகத்து பெண்ணையும் பார்த்தேன், இரண்டு கொம்புதான் இல்லை மற்ற கோலங்கள் தீட்டு.
பார்த்து
இப்ப எல்லாம் உண்டாயிடுச்சு. என்ன உண்டாயிடுச்சு?
என்ன
குதிரைவால் கொண்டை பட்டு அதற்கு குறைவான ஆடை கட்டி குதிங்காலை முன்னால் திருக்கும் கோமாளி நடையாம் உன்ன மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடையாம். ஆமா, பஜாரியா.
என்னென்னமோ மாட்டுறாங்க. அப்பெல்லாம் சேலை தவிர எதுவும் கிடையாது. இன்னும் ரெண்டு கொம்பு வராத குறை ஒன்று தான்.
ஆமா.
கவிஞர் கண்ணதாசர் ஒவ்வொன்றுக்கும் கருத்துரையாக எழுதினார். அது மாதிரி கண்ணதாசன் மாதிரி நான் என்ன கதை எழுதுறாளா நான்?
இல்ல,
என்ன ஏதோ நமக்கு தெரிந்த வரைக்கும் நான் இணையது இணையது ஏகாந்தனம் இணையது அதலையும் இணையது ஆதிய தொழுதல் அதலையும் இணையது இப்பேற்பட்ட அறிவுள்ளோரை சேருதல் அதலையும் இணையது இப்பேற்பட்ட அறிவுள்ளோரை நம் கனவிலும் நினைவிலும் காண்பது அறியது.
இனியது இனியது ஏகா. சேருதல்.
நான் பார்க்கணும்னா வளைமாதேவி நாட்டமக்காரர் வளைமாதேவி தாய் குலத்தை பார்க்கணும்னா தூக்கத்தில் கனவுல பார்க்கலாம், நேரில் பார்க்கணும்னா அடுத்த வருஷம் திரும்ப காண்டா இருக்கணும்.
யார் இது? கனவுல ஏன் ஒன்னு சத்த நேரத்துல இங்க தூக்கிட்டு வந்து வைப்பாங்க.
அடுத்த வருஷம் மன்மதம் எரிக்கணும். மாரியத்த திருவிழாவுக்கு வந்தால் நேரில் பார்க்கலாம். என்ன பகட்டம் அமர்ந்திருக்கும்படியான மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய பாதத்திற்கும் ஐயனாகிய முத்து மாரியம்மனுடைய பாதத்திற்கும் என்ன அதை மன்மதன் ரதிதேவி அம்மனுடைய பாதத்திற்கும் அடியேன் திரைந்தாய்ந்த வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்
என்ன என்னடா பார்க்குற நீலாம் சும்மா எனக்கு.
வணக்கம். ஏன் ஏன் என்ன சும்மா?
நீலாம் எந்த முறைக்கு போட்டு பாவாடில் போட்டு நெரிச்சிருவேன், ஒழுங்கா இருக்கட்ட.
யார் என்ன உன்னை புடங்கிலே போட்டு நெரிப்பேன் நானு. கடு வச்சதாலும் காரமா வரையாது.
ஒரு சின்ன உதாரணம் சொன்னான்.
சொல்லு.
என்ன சொன்னாங்க? நான் சொல்ற மாதிரி சொல்லு. சீரான பண்மானோ
சீரான பொன்மானும்
இது சித்திரம் போலாடுவதும்
இது சித்திரம் போல் ஆடுவதும்
யார் வளர்த்த பொன்மானோ
யார் வளர்த்த பொன்மானோ
இதாகப்படுமோ என் கரத்தில்
இது அகப்படுமோ என் கரத்தில்,
இது நேராக ஓடுவதும்
இது நேராக ஓடுவதும்
இதனுடைய நேற்று என் அழகு என்ன
நேற்று என் அழகு என்ன?
எவ்வளவு ஒரு அழகா சொல்லிருக்கா பாரு ராமாயணத்துல. யார் வளர்த்த பெண்மானோ எவ்வளவு அழகா வந்து முன்னால் ஆடுது பாரு.
ஆடுது.
ஒவ்வொன்றுக்கும் அழகா பேசணும். என்ன சொல்லாங்க, காக்கையெல்லாம் கூடி கடலில் மூழ்கினால் அது கொக்காகுமா?
இல்ல.
காக்கா காக்கா தான். நீ காக்கா தான், நான் கொக்கு மாதிரி கணக்கு.
ஓஹோ, கொக்கு மாதிரி கணக்கு.
பட கைத.
சரி. ஏய், எச்சி மேல மிஞ்சினா அடி பல்ல மண்டி உடச்சிருவான்.
சரி போகட்டும். அம்மா யார்? என்னோட விளக்கம் என்ன தெரியுமா?
உங்களோட விளக்கு சொன்னால் தெரியுமா?
வா சொல்றேன்.
சொல்லு.
நான் குருதி நயங்களான நான் குருதி நயங்களான அறிவதற்கு தங்கை. நான் குருதி நயங்களான அறிவால் எனக்கு தங்கை. அத்தங்க அறிவால் எனக்கு தங்கை. நான் சுபத்திரை மாது வந்தேன் வடிவழகி சுபத்திரை அம்மன்தான். நான் சுபத்திரை மாது வந்தேன் வடிவழகி சுபத்திரை அம்மன்தான். நான் தந்தை சுபத்திரையால் வடிவித்து வந்தமாறு. நான் தந்தை சுபத்திரையால் வடிவித்து வந்தமாறு. வடிவித்து வந்தமாறு. நல்ல நலநலி அழகிய மனமாய் இனி வளனம். அழகிய மனமாய் இனி வளனம். அமைச்சரே ஐயா, இப்போது புரிந்து கொண்டாயா?
ஆ, பாட்டா பண்ண கொஞ்சம் விளக்கமா சொன்னால் தெரியும்.
என்னதான் உனக்கு பட்ட ஞாபகம் வந்துருச்சு? என்னதான் உனக்கு ஞாபகம் வந்துருச்சு? அடைக்கூடாது அரிய பிள்ளை அடிக்கூடாதுன்னு பார்த்தா என்ன உனக்கு திமிரு? எட்டி விட்டுனா ஏன் இடம் ஒரு விழுப்பா படியில படியில பயந்துக்கு போடுற மாதிரி கணக்கு நீ.
சரிங்க. அதானே.
ரை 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 சுபத்திரை.
சுபத்திரை. ஆ
நான் எக்குலத்திலே பிறந்தவள். எங்க அப்பா யார், எங்க அம்மா யார், நான் யாரை திருமணம் செய்தேன்?
ஆ செய்வேன்.
டேய், நான் யாதவ குலத்திலே பிறந்தவள்.
ஏழர் குலத்திலே. ஆ
எடையிற வீட்டுல பிறந்தவள்.
இடையிற வீட்டுல.
சுருக்கமா சொன்னா கோணாமட்டு பொண்ணுன்னு சொல்லாங்க.
கோணம், நீ கோணம் மட்டும் பொண்ணா?
ஆமா,
சரி ரைட்டு.
வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டொருபடி ஆன தந்தையாராகிய வசுதேவருக்கு இரு மனைவிகள். எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணி.
அம்மாவாகிய தேவகிக்கும் அப்பாவாகிய வசுதேவருக்கும் பிறந்தவர் அண்ணாவாகிய பலராமர்.
பலராமன்.
அவருக்கிளையோர் அண்ணாவாகிய கண்ணன்.
கண்ணன்.
அவருக்கிளையோர் சார்த்தகி.
சாத்தகி.
மூணு பேரு அம்மா தேவகிக்கு பிறந்தவர்.
தேவகி பிறந்தவர்.
நானும் ரோகிணிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தவள். எனக்கு மூணு அண்ணன்.
மூணு பேரா?
ஏன் உன் மூணு பேரும் உனக்கு?
ஆனா எங்க மூணு அண்ணனும் மேல படுத்துக்குவாங்க, நான் கீழே படுத்துக்குவேன்.
ஏய், ஏ மூணு பேர் மேல, நீ கீழே.
ஏ கழுதா, தங்கச்சி ஒரே பண்ணாச்சே, யாராகிலும் பண்ண மாதிரி பசங்க கெடுத்துருவோம்னு சொல்லி நான் கீழே படுத்துக்கிட்டுன்னு வச்சுக்க, எங்க மூணு அண்ணன் மூணு பேரும் கட்டில் போட்டு கட்டில் மேல படுத்துக்குவாங்க.
வெயிட் தாங்கறியா? அப்படி சொல்லு. நீ மேல.
ஆனா நான் யாதவ குலத்திலே பிறந்து யாரை திருமணம் செய்தேன்?
யாரு?
என்ன பரிமாட்டது வேற ஒரு கழுதிக்கு. ஆனா தாலி கட்டுனது யார் தெரியுமா உனக்கு? வா சொல்றேன். அந்த சந்திரா குலம் விளங்கும். ஆளால் அழைக்கும் மன்னன். ஆளால் அழைக்கும் மன்னன். அர்ஜுனன்
ஏய் தாசே.